நான் அன்னைக்கு காலேஜ் போயிட்டு வரும்போது இந்த கடையை பார்த்தேங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா Muniyandi Vilas. அது வந்து நம்ம தஞ்சையில் இருக்குது. அதுக்குள்ளே போனால் ஆம்பியன்ஸாக பக்காவாக இருக்குது. ஆனால் சரியான கூட்டங்க. அங்கே டேஸ்ட் எப்போதும் தரமாக இருக்கும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேங்க. நான் 2 புரோட்டா கேட்டிருந்தேன். நம்ம 2 புரோட்டாவும் டேபிளுக்கு வந்துடுச்சு. பார்க்கும்போதே கோல்டன் ப்ரௌனிஸில் அப்படி ஒரு டேஸ்ட்டு பார்க்கும்போது தெரியுதுங்க. உண்மையில தடாலடியாக இருந்தது அந்த 2 புரோட்டா. இதை நான் சொல்லியே ஆகணும், அந்த சேவ் பண்ணுற அண்ணன் உண்மையில நல்ல மாதிரிங்க, நல்ல டைப்பு. அப்படி கவனிச்சுப்பாங்க. அந்த அண்ணன் 2 புரோட்டா கொண்டு வந்து அதுக்குள்ளேயே குருமா ஊற்றிட்டாங்க. பரவாயில்ல, நம்ம எப்படி சாப்பிட்டாங்கன்னா டேஸ்ட்டு தான் முக்கியம். அந்த அண்ணன் ஃபஸ்ட்டு சிக்கன் குருமா ஊற்றுனாங்க. அந்த சிக்கன் குருமா தடாலடியாக இருந்தது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் மட்டன் குருமா இருக்கான்னு கேட்டேன். அதான் மட்டனும் இருக்குப்பான்னாங்க. சரின்னு அதையும் ட்ரை பண்ணேன். உண்மையிலே தரமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஆம்லேட் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த ஆம்லேட்டும் நல்லா பெருசாகவே இருந்தது. ஒருத்தன் தான் சொல்லுவேன். நான் ஃபர்ஸ்ட் அந்த ஆம்லேட்டை பிச்சு அந்த புரோட்டா கூட வச்சு அந்த 2 குருமா குழப்பி அடித்தா ஆஹா! அங்கே மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி என அனைத்து ஐட்டங்களும் அங்கே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் போனீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை. அப்புறம் நம்ம சாப்பிட்டதுக்கு பில்லை பே பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை, டட்டா.